செம்மறி அப்படிங்கிற அந்த அடையாளத்தை குறிக்கிறதுக்காக பலியாக அப்படிங்கிற விருது வாக்கையும் குறிக்குது.
சரி.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சந்தியாப்பரோட வரலாறை கேட்டோம் இல்லையா?
ஆமா.
இவருக்குன்னு நம்ம தமிழ்நாட்டுல நிறைய திருத்தலங்கள் இருக்கு. அதில் ஆமா, அதுல முக்கியமா இப்ப சமீப காலமா திண்டுக்கல்ல தாடிக்கொம்பு பக்கத்துல மரவப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
என்னன்னாக்கா? ஆமா.
அந்த மரவப்பட்டியில இருக்கிற சந்தியாப்பரு மிகவும் அதிசயிக்கத்தக்க அற்புதங்களை நிகழ்த்திட்டு வர்றாரு. இன்னைக்கும் புனித சந்தியாப்பர் வெள்ளை குதிரையில பிரகாசமான ஒளியோட தெருக்கள்ல வலம் வர்றது, அப்படியே அவரோட உருவத்துல இருக்கக்கூடிய கண்ணு வந்து உயிர்ல மனுஷனோட கண்ணு மாதிரியே மாறுறது, திருத்தலத்தை சுற்றி இருக்கிற இடங்கள்ல நல்ல நறுமணமான ஒரு சுகந்த வாசனை வீசுறது, அந்த திருத்தலத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மணல் பகுதியில அப்பப்ப நீரூற்றுலாம் வந்துகிட்டே இருக்காம்பா.
அப்படியாக்கா?
ஆமா, இப்ப கொஞ்ச நாளா என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அங்க இருந்து வாங்கிட்டு போற அந்த மந்திரிச்ச எண்ணெய் பாட்டிலு இருபது மில்லி தான் எண்ணெய் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த பாட்டில் ஒரே நாள்ல ஊறி ஊறி அப்படியே அந்த கிண்ணமெல்லாம் வழிஞ்சு ஒரு லிட்டர்ல இருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் கூட அந்த எண்ணெய் அதிசய எண்ணெயா பொங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இரவு நற்கருணை ஆராதனையும் சந்தியாப்பர் நவநாளும் நடக்குது.
அப்படியாக்கா?
நிறைய பேருக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு, உடல் சுகம் கிடைச்சிருக்கு, வேலை கிடைச்சிருக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க.
சரி.
போர்ல தண்ணியே இல்லை, விவசாயம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு அவங்களாம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த போர்ல வத்தாம தண்ணி வந்திருக்கான். அப்புறம் குடும்ப பிரச்சனையில இருந்து விடுதலை, குடி பிரச்சனையில இருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாட்சிகள் வந்து சொல்றாங்க. இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல போறேன், கேட்டுக்கோங்க. போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம வேளாங்கண்ணி சர்ச்சில் கொடி ஏத்துனாங்க இல்லையா?
ஆமா.
அந்த கொடிகளை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மறவபட்டி திருத்தலத்துக்கு கொண்டு வந்து சந்தியாப்பரோட திருத்தலத்துல வச்சு பிரேயர் பண்ணி எடுத்துட்டு போய் தான் அங்க மாதா கோயில்ல கொடியேத்திருக்காங்க. ஆஹ் இது வந்து ஒரு ஸ்பெஷல் நியூஸ், அதை தெரிஞ்சுக்கோங்க சரியா?
அப்படியா? சரிங்கக்கா.
ஆமா, இப்படிப்பட்ட சந்தியாப்பரு அதாவது அந்த ஆலயத்துல இருபது நாலு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தினமும் தண்ணி வந்துட்டே இருக்குது. அதாவது அற்புத நீரூற்று வந்துகிட்டே இருக்கு. இப்ப இப்ப நம்ம ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் கணக்கு பார்த்தோம் அப்படின்னா நூற்று தொண்ணூத்தி ரெண்டாவது முறையாக அற்புத நீரூற்று அங்க வெளிவந்துகிட்டே இருக்கு. இப்படி நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குது. அது மட்டும் இல்லாம அந்த திருத்தலத்துக்கு வந்துட்டு போறவங்களோட வீட்டுக்கெல்லாம் சந்தியாப்பர் கனவுல போறாராம்பா. இதை அந்த ஃபாதரே சொன்னாங்க.
அப்படியாக்கா?
ஆமா,
எம்மா, போன வருஷம் கூட தவக்கால திருப்பயணமா நம்ம பாசமிகு பங்கு பாதர் இருக்காருல்ல பவுல் ஸ்டாலின் அவர்கள், எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போனாங்களே, மறந்துட்டீங்களா?
சொல்லுமா. ஆ ஆ யாரு? ஆமா ஆமா ஆமாப்பா.